Welcome to Tamil Joy. நம்ம நடிகர் சத்யராஜுக்காக நம்ம இளைய தளபதி விஜய் அவருக்காக குரல் கொடுத்துருக்காரு. அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாகுபலி படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கிற நம்ம சத்யராஜுக்கு கன்னட மக்கள் பல பேர் தங்களுடைய கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நம்ம இளைய தளபதி விஜய் சத்யராஜுக்கு ஆதரவாக ட்விட்டர் பேஜில் ஒரு ட்வீட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற வதந்தி பரவலாக பரவிக்கிட்டு இருக்கு. அந்த ட்வீட்டில் கன்னட மக்களை மண்ணை திங்க சொல்லுங்க அப்படின்னு கன்னட மக்களுக்கு எதிர்ப்பாக நம்ம இளைய தளபதி விஜய் எழுதியிருக்கிற மாதிரி போட்டிருக்கு. இது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்காம பல கன்னட ஊடகங்கள் இதை உண்மை நம்பி முக்கிய செய்தியாக ஒளிபரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க ஒரு வதந்தியான செய்தி தான் அப்படிங்கிறது அவங்களுக்கே கொஞ்சம் லேட்டாக தான் புரிஞ்சிருக்கு. இது நடிகர் விஜய் ட்விட்டர் அக்கௌண்டில் ஹேக்கர்ஸ் தான் உள்ளே வந்து இப்படி பண்ணிட்டாங்கன்னு ஒரு வதந்தியும், நடிகர் விஜயோட ட்விட்டர் அக்கௌண்ட் மாதிரி ஃபேக் ஐடி ஒன்று ஓப்பன் பண்ணி அதில் இப்படி போஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற வதந்தியும் பரவலாக பரவிக்கிட்டு இருக்குது. ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. இது ஃபோட்டோஷாப் எடிட் மூலியமாக சில பேர் பண்ணியிருக்காங்க. இந்த தகவலை இப்போ தான் கன்னட ஊடகங்கள் தரப்பில் உறுதி செஞ்சுருக்காங்க. மேலும் இது போன்ற உண்மை தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.